நாங்க அதே கசாய தொழில் இன்னைக்கு இருந்ததுன்னா கொடி கட்டி பறந்து காலேஜ் ஆரம்பிச்சிருப்போம்.
கொடி கட்டி
மகான் மகான் சித்துவா இருப்பாரு.
சரியா அதை ஆர்கனைஸ் பண்ண தெரியாம இது பாவ காசுன்னு விட்டுட்டு போயிட்டாரு.
மாட்டிக்கிட்டாரு.
அவங்க அம்மா ஒரு டிகிரிப்பா, அவங்க அப்பா டிகிரிப்பா, அவங்க அக்கா டபுள் டிகிரிப்பா.
ஆமா, அக்காவோட டிகிரி.
இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல ஒரு தற்குறிப்பா.
சரி, என்ன?
குடும்பத்துக்கு ஒண்ணு விளங்காம தெரியும்ல, அதுல ஒண்ணுதான் இது.
ஆமா, என்னென்ன இப்படியான வாழ்வீங்க, இப்படி ஒரு வாழ்க்கை வா.
ம் சொல்லக்கூடாது.
ஆ
படிச்சவங்க மட்டும் இங்க புத்திசாலிங்கன்னு கிடையாது தம்பி. படிக்காதவங்க இப்ப என் கூட ஒருத்தன் படிச்சான், நல்லா படிச்சான்.
ஓகே.
ம்.
டென்த்ல நானூத்தி எழுபது, அவன் பேர் சொல்லலாம், அவன் வருத்தப்படுவான்.
ஆ
டென்த்ல நானூத்தி எழுபது சில்லற,
வா,
பா செமையா வந்து.
டுவெல்த்ல ஆயிரத்தி நூத்தி சில்லற, நூத்தி இருபத்தெட்டோ என்னமோ இருந்தான்.
ஐயோ,
எங்க ஸ்கூல் ஃபர்ஸ்ட், எங்க டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், இப்படி வாங்கினான் அவன். சென்னையில காலேஜ் படிக்கிறேன்ட்டு வந்தான்.
அவ்வளவு கலக்கிருப்பாரு.
நீ எல்லாம் செதறி இருப்பிய. உன்னையெல்லாம் அவனோட கம்பேர் பண்ணி, ஏய் எதுக்குடா நீ படிக்கிற, உன் கூட தானே வரான், வேலைக்கு போறான்.
அவ்வளவுதான், அவன் காலேஜ் படிக்கணும்னு இங்க வந்தான். First year wash out, second year காலேஜுக்கே போல. மூணாவது வருஷம் ஃபீஸ் வாங்கி ஃபுல்லா செலவு பண்ணான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஜிம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான்.
சும்மா இதுல படிச்சாரு.
இது யாரு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோல நீங்க அவனை